பாண்டவர்களுக்கு இந்த ஆயன் துணை உறவல்லில் பாண்டவர்களுக்கு ஏதேனும் குறைவு ஏற்படுமா?
பரந்தாமன் உள்ளவரை பாண்டவருக்கு விதமான சேதமும் முடியாது.
உண்மைதான் மாமா. ஆனால் ஒரு சந்தேகம் மாமா.
என்னப்பா ஓய்.
ஆனால் இன்றைய தினத்திலே அதி சீக்கிரமாக என்னை சந்திக்க வந்திருக்கிறீர்களே மாமா, காரணம்?
சகாதேவா, ஐந்து வருட காலமாக பாண்டவர்களுக்காக நாடு கேட்க சென்று நாடு கொடுக்க மறுத்தான் துரியம்.
உண்மைதான்.
கடைசி முறையாக இந்த பாண்டவர்களுக்காக பரிந்து நாடு கேட்க நான் போறேன்.
ஓஹோ, தாங்களா மாமா?
ஆமா. என்னப்பா?
ஆச்சரியமாக இருக்கின்றது.
ஆமா
இவ்வளவு காலம் வரையில் பாண்டவர்களுக்கு அந்த துரியோதனாகப்பட்டவன் நாடு தர மறுத்தான்.
ஆமா ஆமா ஆமா.
எண்ணற்ற குரு பெரியவர்கள் சென்று துரியோதனிடத்தில் நாடு கேட்கும் போது அனைவற்று பேர்களும் அவதூறாக பேசி அவமானம் செய்து விட்டார்.
உண்மை.
எங்களுக்காக இந்த பாண்டவர்களுக்காக பரிந்து அந்த துரியோதனிடத்தில் தூதுக்கு போறீங்களா?
ஆமாப்பா, உண்மையாகவே.
நிச்சயமாகவா மாமா? மிக்க மன சந்தோஷம் அடைந்திருக்கின்றேன் மாமா.
ஆனால் ஒரு விஷயம்,
என்ன?
தர்மராஜர் கேட்டேன், தர்மராஜர் சொல்லிட்டார்.
அண்ணனை சந்தித்தீர்களா?
ஆமா, இந்த யுத்தமே வேணாம் மாமா.
ஓஹோ.
துரிய நாடு கொடுத்தால் ஆச்சுது, நாடு கொடுக்கலனா ராஜாங்க போர்னு ஏற்பட்டா சொந்தம் பந்தம் எதிர்பாராமல் உயிர் சேதமடையும்.
ஓஹோ, உண்மைதான்.
மண்ணுலகில் இந்த மனித ஜீவங்களை கொண்டு நான் மனிதனாக ஆட்சி செய்வதை விட நான் எந்த கானகத்தில் வாழ்ந்தனே அதே கானகத்துல இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்துட்டா என் கடமை முடிஞ்சு போயிருது, எனக்கு சண்டை வேணான்ட்டார்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ. அண்ணன் தர்மராஜன் சண்டையை வேண்டாம் என்று உரைத்து விட்டார்.
ஆமா,
எளிய அண்ணன் பீமசேனன் இருப்பாரு.
அவர் கேட்டோம்.
ஓஹோ.
அந்த பாவியான துரியோதனன் படுபாவி நயவஞ்சகம் பத்தினி திரௌபதியை கொண்டு வந்து வலது தொடமேல உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லி சபதம் வச்சான்.
சரி.
அப்ப நான் அதாவது நான் சபதம் வைத்து அவனுடைய வலது தொடையை ஒடித்து கீழே சாயும் வரை இந்த கையால் நான் ஜலம் அறிய மாட்டேன்.
ஓஹோ, உண்மைதான்.
ஆமா அப்படின்னு சபதம் வச்சுட்டேன்.
சரி.
என் சபதம் நிறைவேறணும் மாமா, நீ போர்க்களத்தை ஏற்பாடு செய்ய அப்படின்ட்டார்.
ஓஹோ.
நான் சபதத்தை பிடிக்கணும். அர்ஜுனன் கேட்டேன், அர்ஜுனன் சொன்னார், ஆமா அந்த யுத்தத்தை அதாவது அந்த பத்தினி திரௌபதியை கொண்டு வந்து இந்த சபையில் நிறுத்தி துயிலூரியும் போது சகலர்களும் தலை குமிஞ்சாங்க. ஒரு பெண்ணுடைய அகுமானத்தை பார்ப்பதா அப்படின்னு அஸ்வத் ராமன் முதல் பீஷ்மர், கிருபர், கிருபாச்சாரியார், தோணர், ஜெகனி முதல் அனைவர்களும் தலை குமிஞ்சாங்க.
ஓஹோ ஓஹோ
அந்த கர்ணன் இருக்கின்றானே, தாய் இந்த பேர் தெரியாத ஒரு தருதல, அவன் அசந்த தலை அறுக்காத விட மாட்டேன்னு சபதம் வச்சிருக்கிற மாமா, இந்த யுத்தம் நடந்தே ஆகணும் அப்படின்ட்டாரு.
ஓஹோ. சரி.
சொல்லிட்டார்.
அதனால திரௌபதி யுத்தத்துக்கு ஏற்பாடு.
சரி.
சகாதேவா,
ஆஹா.
இந்த போருக்கு போ, அதாவது யுத்தத்துக்கு அவங்க எல்லாம் தயாரு.
ஆஹா.
ஆனா நாடு கேட்க போறேன். ஒரு வேளை துரிய நாடு கொடுத்துட்டானா என்ன செய்யறது?
ஆஹா. ஓஹோ மாமா, அனைத்துமே அறிந்தவர்கள் தாங்கள்.
ம்?
ஒன்றுமே தெரியாதவன் போல் என்னிடத்தில் பிதற்றுகின்றான்.
என்னப்பா, நான் நான் விஷயத்த கேட்கிறேன், நீ என்னென்னமோ பேசுறிய சகாதேவா.
மாமா, என்னுடைய அண்ணன்மார்களை கேட்டார்கள். தர்மராஜன் ஒருவரை தவிர மற்ற நான்கு பேர்களும் திரௌபதியோட யுத்தத்திற்கு அனைவரும் சம்மதம் தெரிவித்தார். நான் வைத்த சபதத்தை மறந்து விட்டாயா?
ஆஹா, நீ ஒரு சபதம் வச்சிருக்கிறியா?
ஏமாமா, இந்த சூதாட்ட மண்டபத்திற்கு காரணமா இருக்கின்றாரே என்னுடைய மாமனா விளங்கக்கூடிய அந்த சகுனியின் கரங்களை அறுக்க வேண்டும்.
என்னப்பா? யாரு? ஓஹோ, நீயும் ஒரு சபதம் வச்சிருக்கிற.
அந்த சூதாடின கைகளை அறுத்து அவனுடைய உயிரை வாங்க போகிறேன் என்று நான் சபதம் வைத்து விட்டதை மறந்து விட்டாயா?
ஓஹோ,
அப்படி பாண்டவர்கள் வைத்த சபதம் நிறைவேறாமல் எப்படி இந்த நாட்டை ஆளப் போகின்றோம்?
சரிப்பா. அதாவது ஒரு நாடு கொடுக்கலனாதான் யுத்தம் ஏற்படும். நாடு கொடுத்துட்டானா நான் என்ன செய்யட்டும்?
ஏமாமா, அதுக்குதான் நீ இருக்கிறிய. மாமா, இப்போது நான் என்ன உரைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர் என்று நான் நன்றாக அறிந்து விட்டேன்.
ஓய், இல்ல, ஒருவேளை நாடு கொடுத்துட்டானா என்ன செய்யறது? ஏன்னா சாஸ்திரத்தில் மிகப்பெரிய வல்லவன் அல்லவா, அதனாலதான் இதை கேக்குறேன்.
மாமா, இவ்வளவு குரு பெரியவர்கள் உலகர் தூதுக்கு சென்றார்.
ஆமா.
உன் தந்தையாராக வசுதேவன் தூதுக்கு சென்றார். அப்பேற்பட்ட வயதிலே முதிர்த்து அடைந்தவர்கள் சென்றே நாடு தர மறுத்து விட்டான் துரியோதனன். இன்னைக்கு ஐந்து வருட காலம் கழித்து நீ போய் கேட்டாலா இந்த நாடை தரப்போகின்றான்.
ஓஹோ, இந்த யுத்தம் நிச்சயம் நடக்குதுங்கிற.
எப்போ? ஆமா.
சரி, இந்த யுத்தத்தை நிறுத்தணும்னா என்ன வழி?
ஆஹா.
ஏன்னா சாஸ்திரத்தில் வல்லவர் நீ அல்லவா?
அப்படியா? ம்ஹும்.
இந்த யுத்தத்தை வேணான்ட்டார் தர்மராஜர்.
ஆஹா.
அவருடைய வார்த்தையை மீறக்கூடாது.
ம்ஹும்.
யுத்தத்தை எந்த காரணத்துக்கு கூட நிறுத்தணும்.
ம்ஹும்.
அந்த யுத்தத்தை நிறுத்துறதுக்கு நீ நல்ல ஒரு யோசனை சொல்லு.
ஆஹா. மாமா, இதோ அரண்மனையிலே அனைவற்று பேர்களும் இருப்பார்கள்.
ம்? ஓஹோ,
உன்னிடத்தில் மர்மமான ரகசியத்தை உரைக்கப் போகின்றேன். உடனடியாக ஆயிரங்கால் மணிமண்டபத்திற்கு இருவரும் தன்னந்தனிமையில் செல்லலாம். அங்கு என்னுடைய நிபந்தனைகளை உரைக்கின்றேன்.
ஓ, இங்கெல்லாம் வேண்டாம், நாம இருவர்களும் வாதம் ஆடிக்கிட்டு இருந்தா
இங்க வேணாம். ஏன்னா அண்ணன் தர்மராஜன் திரௌபதி அனைவற்று பேர்களும் இருக்கிறார்கள்.
ஓஹோ
அவர்கள் இருக்கும்போது உன்னிடத்தில் உரைப்பது நியாயம் அல்ல.
இங்க வரைக்கும் மாட்டேன்.
ஆயிரம் கால் மணிமண்டபத்திற்கு செல்லலாம்.
ஓஹோ, அங்கதான் போகணும்.
ஆமா
அங்க போனாதான் உன்னுடைய விதிமுறையெல்லாம் சொல்லுவேன்.
ஆமா,
அப்ப கால தாமதம் பண்ணி புறப்படி என்னோடு வா போலாம்.
ஆகட்டும். ஒரே ஒரு வழிதான்.
என்ன?
ஏன்னா தனுர்வேதம் கற்றறிந்தவர் தாங்கள். இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்றால்
ஓஹோ,
என் அண்ணனா இருக்கின்றாரே யுதிஷ்டிரன் சொல்லக்கூடிய தர்மராஜன், அன்னவருக்கு இந்த நாட்டை பட்டம் கொட்டக்கூடாது.
அவருக்கு பட்டத்தை கட்டக்கூடாது தர்மராஜருக்கு.
ஆமா ஆமா,
வேற யாருக்குப்பா?
அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன் அன்னவருக்கு இந்த அஸ்தினாபுரத்தில் பட்டம் கட்ட வேண்டும்.
ஓஹோ. ஓ, கர்ணனுக்கு தான் பட்டம் அத்தினாபுரம்.
ஆமா. என் இளைய அண்ணன் பதினாறாயிரம் கஜேந்திரபலம் பொருந்திய அந்த பீமசேனன் இருக்கின்றாரே.
ஆமா, பலசாலி.
ஆமா, அந்த பீமனுடைய மண்டையை இரு துண்டாக உடைக்க வேண்டும்.
மண்டையினும் வீமனுடைய மண்டையை புழக்கணும்.
ஆமா.
சரி, மூன்றாவது.
அர்ஜுனன் இருக்கின்றாரே, அந்த காண்டிபத்தை ஏந்தக்கூடிய அவனுடைய இரு கரங்களை மறுக்க வேண்டும்.
ஓஹோ. ஓஹோ, ஏன்னா அவன் தான் சபதம் வச்சிருக்கிறான்.
ஆமா.
ஆ, அடுத்தது
நகுலன் சின்னஞ்சிறியவன். இன்னும் திரௌபதி இருக்கின்றாளே, இவ்வளவுக்கும் காரணமாக விளங்கக்கூடியவளே என் மனைவி ஒருவள் தான்.
அவன்தான்.
அவள் எப்படி இந்த அதாவது சூதாட்ட மண்டபத்திலே எப்படி சபதம் வைத்தார்?
எப்படி சபதம்
கொழுவிலே நிறுத்தி கூந்தலும் துகிலும் திண்டி மெல்லி செய்த துரியின் தலைதனை வெட்டி தனி முரசு ஆளாவிட்டால் சிகை என்னும் கூந்தலை நான் அள்ளி முடியேன் என்று சபதத்தை வைத்தார்.
ஓஹோ. அன்னைக்கு அவுத்து விட்டா.
ஆமா. ஏன்னா ஒரு பெண்ணாகப்பட்டவள், அதாவது கூந்தல் சீப்பு போட்டு சீவாது இருக்கிறவங்க யார் தெரியுமா? அதாவது விதவியா இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான். ஏன்னா மற்ற ஆண்கள் தன்னுடைய பார்த்து ஒருபோதும் தன் மீது ஆசை கொள்ளக்கூடாது என்று அலங்கோலமாக காட்டிக் கொள்பவள்.
ஆனா விதவிதான் அந்நிய மேல் அந்நியன் தன்மேல் ஆசைப்படக்கூடாது என்று அவுத்து கூந்தலுடன் வாரி முடியாத அலங்கோலமா இருக்கக்கூடிய விதவை.
ஆமா ஆமா அந்த திரௌபதி பாண்டவர்கள் நாங்கள் உயிரோடு இருக்கும் போது கூந்தலை அவிழ்த்து விட்டு எங்களை அவமானம் செய்து விட்டார்.
ஆமா. ஓஹோ. ஓஹோ.
நாங்க இருந்தும் இல்லாதது போல் எங்களை மாற்றி விட்டார்.
ஆமா.
இதற்கு காரணம் அந்த திரௌபதி.
திரௌபதை
சிகை என்னும் கூந்தலை அள்ளி முடிந்தால் தானே சபதம் நிறைவேறும்.
நிறைவேறும்.
அந்த திரௌபதியினுடைய அவளுடைய சிகையை கூந்தலை முடிவதற்கு முன்பாக அவளுடைய தலையை மொட்டை அடித்து விட்டால் அவள் எப்படி இந்த கூந்தலை அள்ளி முடிவாள்?
ஓஹோ. ஓஹோ.
அவளுடைய தலையை மொட்டை அடித்து விடலாம்.
ஓஹோ. அப்புறம்
இன்னும் தனிமையில் அதை விட கொடூரமான ஒரு நயவஞ்சகன் இருக்கின்றான்.
கர்ணனுக்கு பட்டத்தை கட்ட வேண்டும், பீமனை தன் மண்டையை பிளர்க்க வேண்டும், அர்ஜுனனுக்கு இரு கரங்களை அறுக்க வேண்டும், அள்ளி முடிந்த கூ அள்ளி முடியாத கூந்தலை மொட்டை அடிக்க வேண்டும் திரௌபதிக்கு.
ஆமா ஆமா, கிடையாது.
இது முடிச்சா போர் நின்னுமா?
அதை விட இன்னும் ஒருத்தன் இருக்கிறான்.
இன்னொரு ஆளு.
ஆமா, இவங்க எல்லாம் சும்மா பம்பர மாதிரி சுத்துறவங்க.
அவன் யாருப்பா? அவன்
அந்த சாட்டையா இருக்கக்கூடியது யார் தெரியுமா?
அவன் யாரு?
நீதான்.
நானா?
ஆமா
நான் என்னப்பா செஞ்சேன்?
ஆமா,
சூதாடினவர்கள் நீங்கள், அரணி வனவாசம் போனவர்கள் நீங்கள், எல்லா வேலையும் நீங்க செஞ்சுட்டு என் மேல கொண்டாந்து பழி போடுறீங்களப்பா.
நான் தான் சொன்னனே, பாண்டவர்கள் நாங்கள் வெறும் பம்பரம் தான், எங்களை சுத்தி விடுறதே நீதான். இந்த போரை நிறுத்த வேண்டும் என்றால்,
சரி, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சுட்ட என்னென்ன செய்வ?
ஆமா, போரை நிறுத்த வேண்டும் என்றால் உன் ஒருவனை கட்டி வைத்தால் இந்த பாரத போர்க்களம் இறங்கலாது.
ஓஹோ.
ஓஹோ. இத்தனை விட என்ன ஒரு ஆளை கட்டிட்டா
ம். ஆ. போர்க்களம் நடைபெறாது.
சகாதேவா, கர்ணனுக்கு வாடா கர்ணா என்று வரவழைத்து இந்த அஸ்தினாபுரத்தை பட்டம் கட்டிவிடலாம்.
ஆ. ம்ஹும்.
பீமனை மண்டை ஒடிப்பது எளிதான விஷயம், அர்ஜுனுடைய கரங்களை வெட்டுவது சாதாரண விஷயம்.
ம்ஹும். ஆமா
மொட்டை அடிக்கிறதுன்னா ஒருத்தர் கூப்பிட்டு அட்ரானா மொட்டை அடிச்சிடறான்.
ஆமா.
சகாதேவா, இத்தனையும் ஏற்றுக்கொண்டு இந்த அண்டத்தை அளந்த மாயனை கட்டி கல்தூணையை வைக்கிறேன் என்று சொல்கிறாயே, என்னை கட்ட இந்த பிரபஞ்சத்தில் யார் ஆலையிலும்?
ஆ. ம்ஹும். மாமா, உன்னை ஆயிரங்கால் மணிமண்டபத்திற்கு வர வைத்த காரணத்தை இப்போது அறிய போகின்றாய்.
ஓஹோ, என்ன?
மாமா, இந்த யாருமில்லாத மண்டபத்திலே உன் ஒருவனை இப்போதே நான் கட்டி வைக்கின்றேன்.
ஓஹோ, ஏண்டா என்னை ஒருவனை கட்டுவதற்கு உலகத்தில் யார் ஆளுமுண்டா?
ஓஹோ.
பதினாறாயிரம் சுரூபங்களை கொண்ட பரந்தாமன் பார்த்தாயா என் உருவங்களை?
ம்ஹும். ஓஹோ.
எதை கட்டுவ?
ஆஹா மாமா.